ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு விஷயத்தை பற்றி நான் பேச வந்திருக்கேன். சரியா? என்ன தெரியுமா, இப்போ எனக்கிட்ட நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு, இப்போ நான் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வேறு அந்த பிஸ்னஸுக்கு சொல்லி போட்டிருக்கேன் தெரியுமா? அதுக்கப்புறத்துல இருந்தால் இந்த விஷயம் எனக்கு ரொம்ப அதிகமாக தாக்க தொடங்கியிருக்கு. என்ன தெரியுமா, இந்த சோஷியல் மீடியாவில் இருக்க நீங்கள் வந்து இந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் கேட்டு தான் ஆகணும், இதெல்லாம் நீங்கள் கேட்கலன்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்க வேண்டியது. அதனால சோஷியல் மீடியாவில் வந்துட்டு யாராவது தப்பாக பேசுகிறாலும் சரி, தப்பாக இது பண்ணால் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பப்ளிக் பிளேஸில் சொசைட்டிக்குள்ளே இருக்கிறீங்க, அதனால் கண்டிப்பாக தப்பாக பேசுவாங்க. நாலு விஷயம் நல்லதாகவும் நடக்கும், கெட்டதாகவும் நடக்கும், ஏற்றுக்கிட வேண்டியது உங்களுக்கு தான், வேறு வழி கிடையாதுங்கிற மாதிரி எனக்கு வந்து நிறைய பேர் வந்து இப்போ ஒரு அட்வைஸ் சொல்லிட்டு இருக்காங்க. தேவை, ஏன்னா கொஞ்சம் பேர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கிடச்சிட்டு கிடச்சிட்டா கிடச்சிட்டு வச்சு தீட்டி தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மெசேஜஸ் அனுப்புகிறாங்க. அப்போ நான் ஒருத்தங்கிட்ட வந்து ஹார்ஷாக கேட்டப்போ அவங்க சொன்ன ஒரு விஷயம், நீ சோஷியல் மீடியாவில் இருக்க, அதனால நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க, பார்ப்பாங்க, நடத்துவாங்க, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நீ போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் சோஷியல் மீடியாவில் வந்து நான் தப்பாக ஏதாவது பண்ணாலோ, தப்பாக யாரையாவது வழி நடத்திட்டு போனாலோ, அப்போ நம்மளை யாராவது கேள்வி கேட்டால் நீ இந்த மாதிரி சமூகத்துக்கு விரோதமாக இருக்கா, அப்படி இருக்கா, இப்படி இருக்கா நீங்கள் சொன்னால் அது நியாயம் உண்டு. நான் அப்படி எதுவுமே பண்ணல. சோறு பொங்குறேன், தின்றேன், வீடை க்ளீன் பண்ணுறேன், உள்ள வேலையை செய்கிறேன், ஏதாவது என்னால் முடிஞ்ச பொருட்கள் சேல்ஸ் பண்ணுறேன், அவ்வளோதானே நான் செய்கிறேன். இதில் தப்பாக நடந்துக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு புரியலை. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் இருக்கவங்கள நீங்கள் நிசாரமாக தப்பாக பேசலாங்கிறது வந்து அது அதை வந்து என்ன தெரியுமா, அதை இன்னொரு சோஷியல் மீடியாவில் இருக்க ஒரு ஆள் தான் நம்மளை குறை சொல்லுது. இப்போ நீங்கள் ஒரு இன்ஸ்டா வச்சுருக்கீங்களாலும் சரி, யூடியூப்பில் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாலும் நீங்களும் ஒரு சோஷியல் மீடியா ஆள் தான். நான் வீடியோ போடுறதுனால மட்டும் நான் சோஷியல் மீடியா ஆள் கிடையாது. அந்த சோஷியல் மீடியாவை நான் என்னோட என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பார்த்தாலுமே நான் ஒரு சோஷியல் மீடியா பர்சன் தான். அப்படி இருக்க பட்சத்தில் உங்களை அதே மாதிரி யாராவது பேசுனா, ஆ சரி சரி, ஆமாம் ஆமாம், நம்மளை அப்படி தான் பேசுவாங்க, நம்ம அப்படியே அமைதியாக அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிற மைண்ட் செட் உள்ள ஆளாக இருந்தால் வாங்க, நான் பதில் அதுக்கும் சொல்லுவேன். சரியா? தயவு செய்து நமக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருன்னு சொல்லிட்டு வச்சு வாங்காதீங்க. எனக்கு வேண்டாம். எனக்கு என்ன சொல்ல, உங்களை உங்களோட குப்பைகளெல்லாம் எனக்கு வேண்டாம். ஏன்னா நான் யாருக்குமே குப்பை கொடுக்கறது இல்லை, குப்பையை வேஸ்ட்டில் தான் போட முடியும். சரியா? நான் யாரையாவது தப்பாக பேசியிருக்கேனா, தப்பாக வழி நடத்தியிருக்கேனா, தப்பான பாதையில் கொண்டு போகிறேனா? கிடையாது. ஏன்னா ஏன்னா நான் அப்படி தான். அதே மாதிரி யாரையுமே டிமோட்டிவேட் பண்ண மாட்டேன், ஈஸியில் குறைய சொல்ல மாட்டேங்க, அதான் உண்மை. ஆனால் இந்த உலகம் என்னை நம்பாது. பார்க்க டெரர் பீஸ் மாதிரி இருப்பேன், ஆனால் நான் டெரர் பீஸ் கிடையாது பார்த்துருங்க. சரியா? Thank you.